ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Ungalukkaaga. வீட்டு முன்வாசலை சுத்தப்படுத்தி தினமும் அழகாக கோலம் போடுறது நம்ம வழக்கமாக வச்சிட்ருக்கோம். இது நம்ம கலாச்சாரத்தில் ஒன்றாவும் இருந்துட்டு வருது. அப்படி இருக்கும்போது வீட்டு முன்வாசலில் இந்த கோலம் போடக்கூடாது ஏன் அப்படின்னு நான் தம்ப்நெயில் வச்சுருக்கேன். அது எந்த கோலம் வாங்க பார்க்கலாம். தாமரை டிசைன் கோலம் தாங்க வீட்டு முன்வாசலில் போடக்கூடாது. அது ஏன்னா தாமரை பூன்றது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச மலர், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச மலர் அப்படின்னு சொல்வோம். நம்ம வந்து லக்ஷ்மி தேவி இல்லாத தாமரையே எங்கே வேணாலும் பார்த்துருக்க முடியும். ஆனால் தாமரை இல்லாமல் லக்ஷ்மியை எந்த வடிவிலையும் பார்த்துருக்க முடியாது. சிலை வடிவிலையோ, ஃபோட்டோலேயோ, இல்லை நின்ற நிலையிலையோ, அமர்ந்த நிலையிலையோ, எப்படியுமே லக்ஷ்மி தேவியை தாமரை பூ இல்லாமல் நம்ம பார்த்தே இருக்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ உங்கள் வீட்டு வாசலில் எதுக்காக கோலம் போடணும்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. தினமும் காலையில் சுத்தப்படுத்தி நம்ம வீட்டில் அழகாக கோலம் போட்டு வைக்கும்போது காலையில் லக்ஷ்மி தேவி வருவாங்க, அவங்களுக்கு இந்த நம்ம வீடு பிடிச்சி போயிட்டு நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டு பண்டிகை விசேஷங்களில் அழகான தாமரை பூ டிசைனில் நீங்கள் கோலம் போட்டு வச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி வரும்போது உள்ளே வரமாட்டாங்களாமா, அந்த தாமரை டிசைன் கோலம் பிடிச்சி போயிட்டு அந்த கோலத்திலேயே தங்கிடுவாங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த லாஜிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து நான் வந்து ஒரு 4-5 வருஷமாகவே தாமரைப்பூ கோலம் போடுறதே இல்லைங்க. இது மட்டும் இல்லை, வேறு விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் கோலம் போடுறது, அப்புறம் சூலம் வேல் எல்லாம் வரைஞ்சி வைக்கிறது, இந்த மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். சிவராத்திரி டைமில் சிவா டிசைனில் ரங்கோலி போட்டிருக்கேன், அதுவும் டெம்பிளில், அது மட்டும்தான். இந்த மாதிரி வீட்டு முன் வாசலில் இந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம். நீங்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் போட்டுக்கோங்க. அதே போல் நீங்கள் வேறு எங்கன்னா ஹாலில் என்ன டெக்கரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வரைஞ்சி வச்சுக்கோங்க. அதை வந்து தொடப்பம் போட்டு பெருக்காமல் அப்படியே கையால் அதை கலைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு தள்ளி எடுத்து அள்ளிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இதில் உடன்பாடே இல்லை. இந்த லாஜிக் எனக்கு பிடிச்சிருந்ததால் இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கடவுள் நம்பிக்கைகள் நிறைய இருக்குங்க. ஆனால் வந்து அதை எல்லாத்தையும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. நான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. எனக்கு இந்த மாதிரி லாஜிக் இருக்கிற மாதிரியும் ஒரு சிலது நான் அதை ஃபாலோ பண்ணுறதால யாருக்கும் கஷ்டம் இல்லை, என் ஃபேமிலிக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்ற ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் ஃபாலோ பண்ணுறேங்க. கடவுள் அனுக்கிரகம் நம்ம கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை வருத்திக்கிட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து அருள் புரிவாங்க அப்படின்றது இல்லைங்க. எந்த கெட்ட நினப்பும் இல்லாமல் மனசார கடவுளை நினச்சி ஒரு சின்னதாக விளக்கேற்றி வச்சாலே போதும், அவங்களோட அருள் என்னன்னைக்கும் நமக்கு கிடைக்குன்றது என்னோட நம்பிக்கை. உங்களுக்கு இந்த லாஜிக் பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.